எந்த இயரில் கிடைக்கும்? ஓகே, இபி ஜாப்பு கவர்மெண்ட் ஜாப்பில் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. சூரியன் சுக்கிரன் சிம்மம் நல்லா இருந்துட்டா உங்களுக்கு யோகம். சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது. சூரியன் புதனோட வீட்டில் அற்புதமாக லக்னத்துக்கு ரெண்டுலேயே லக்னாதிபதி நல்லா இருக்கார், யோகமாக இருக்கார். பெரிய அளவில் எந்த விதையும் பாதிக்கப்படலை. அடுத்து உங்களுக்கு ஒரு சிம்மம் அப்படின்றதுல சனியோட பார்வை அமைப்புகள் இருக்குது. குரு பார்வை பெற்று சனி சனியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்தை பார்க்குதுங்க. பாதிப்பு கொஞ்சம் இருக்குது, டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு தான். நல்ல வழியாக அந்த சனியோட புத்தியோ தசையோ அமைப்புகளோ வந்துடக்கூடாது. வந்துட்டால் கிடைக்கிறதுல சிரமங்கள் இருக்கும். பார்க்கலாங்க டைம் பீரியட் எப்படி இருக்குது, எப்போ கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சனியோட தசை அமைப்புகள் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்றதான். அப்போ வந்து அந்த சனி தசை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்தேன். ஆனால் சனி தசை தான் போயிட்டு இருக்குங்க. நம்ம என்ன ஒரு விஷயம் நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் ஒரு காலம் மற்ற விஷயம் எல்லாமே போயிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு பாசிட்டிவான ஏதாவது நல்ல விஷயம் போயிட்டு இருக்கா? உங்களுக்கு போயிட்டு இருக்குது சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே அற்புதமாக இருக்குது. அடுத்து சூரிய புத்தி நல்லா இருக்குங்க. சனி தசையில் சுக்கிர புத்தி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஜாதக வலு உங்களுக்கு நல்லா இருக்கு. அப்போ அந்த சுக்கிரன் அப்படின்ற அமைப்புகள் தான் அந்த எலக்ட்ரிக்கல் இபி அப்படின்றது போகிறது. அடுத்து வரக்கூடியது சூரியனோட விஷயமும் போக போகுது. அப்போ நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ள கண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல கண்டிப்பாக அந்த வேலையில் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக உங்களுக்கு இருக்கு. ஜாதகத்துல உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு போகக்கூடிய டைம் பீரியட் சூரியன் அடுத்து சுக்கிரன் சூரியன் அமைப்புகள் போகுது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்னாடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இருபத்தி ஒம்போதுல அந்த வேலையில ஜாப்ல இருப்பீங்க. ஓகேங்களா? நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாம் மாசம், இப்போ இந்த வருஷம் நாலாம் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடைச்சிருக்காது, பிரச்சனையா தடையா வந்திருக்கும். எழுதியிருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக வந்திருக்காது. இப்படியான அமைப்பாக சந்திச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு நீங்கள் முயற்சிகள் பண்ணியிருந்தா இப்படி தடையா பிரச்சனையாக போயிருக்கும். இப்போ உங்களுக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து செலக்ட் பண் பண்ணுற மாதிரி அமைப்பு தான். ஏன்னா இது சனி சுக்கிரன் அப்படின்றது இது எப்படின்னா உங்களுக்கு டைரக்ட் ஜாப்பாக கிடைக்காதுங்க. அடிஷ்னலாக போய் வெயிட் பண்ணி டெம்பரரியாக போய் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணி அது பிறகு கிடைச்சி அதுலேருந்து மறுபடியும் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற மாதிரியான அமைப்பு தான். ஏன்னா சுக்கிர சனி அமைப்புகள் இந்த டைம் பீரியடில் இப்படி தான் கொடுக்கும். இருபத்தெட்டு வரைக்கும் டெம்பரரியாக இருப்பீங்க, இருபத்தொம்போதுல பெர்மனன்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் போவீங்க. கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குங்க. நான் சொன்ன வழிமுறையில் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பில் கிடைக்கும்.